தவெக மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் திமுக மீது விஜய் கடும் விமர்சனம். அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு என்று குரல் கூறி கிண்டல்.
திருவள்ளுவர் இருந்திருந்தார்னா இந்த தீய சக்தியை பத்தி என்ன திருக்குறள் எழுதியிருப்பாரு? ஒரு கற்பனையா? அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு. ஒரு கற்பனையா?
அதிமுகவை பெயரை குறிப்பிடாமலேயே விமர்சித்த விஜய் பாஜக தலைமையில் மற்றும் பலர் என்று குறிப்பிட்டு பேச்சு.
திமுக தலைமையில் மற்ற கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம், அடுத்து பாஜக தலைமையில் மற்றும் பலர். என்னப்பா சிரிக்கிறீங்க? உண்மையதானே சொன்னேன்.
தற்போது மேற்கொள்ளப்படுவது கருத்து கணிப்பு அல்ல, கடுப்பு கணிப்பு. வீடு வீடாக சென்றால் அனைத்து வீடுகளிலும் தவெக தான் இருக்கும் என்று விஜய் நம்பிக்கை.
விட்டு வெளியே வா, விஜய் விட்டு விட்டு வெளியே வா. பொறுங்க பாஸ், வருவாங்க, முறையா வருவாங்க. ஓட்டு போடுற அன்னைக்கு ஓட்டர் ஐடிய கையில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு விஜயும் ஒவ்வொரு விஜயும் பூத்து பூத்தா காலையிலே வந்து நிப்பாங்க பாருங்க.
ஊழலை பற்றி பேசக்கூடிய விஜய் உத்தமரா என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கேள்வி. பாஜகவை பற்றி விமர்சிப்பதை விஜய் விட்டுவிட்டதாகவும் பேட்டி.
நீங்கள் ஊழல்வாதியா இல்லையா? நம்பர் ஒன் விஜய் அவர் உழைக்கிற அந்த சம்பளங்கள் நியாயமானதா, கருப்பு பணமா வெள்ளை பணமா தெரிவிக்கணும். திமுகவும் அண்ணா திமுகவும் ஊழல் கட்சி பேசுறார். ஆனால் எங்களுக்கு பொது எதிரி பிஜேபி என்று பேசியவர் அன்னைக்கு பிஜேபியை குறை சொல்லவில்லை. இது என்ன காரணம்?
தமிழ்நாடு உலகளாவிய சுற்றுலா உச்சி மாநாட்டை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மாமல்லபுரத்தில் நூறு கோடி ரூபாய் மதிப்பில் உட்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்படும் என்றும் அறிவிப்பு.
மாமல்லபுரத்துக்கு வருகிற சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்த சிறப்பு பகுதி மேம்பாட்டு ஆணையம் அமைச்சு அதன் மூலம் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உலகத்தரத்தில் நவீன சுற்றுலா உட்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்படும்.
முதலமைச்சர் முன்னிலையில் சுற்றுலாத்துறையில் இருபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய் முதலீடு செய்யக்கூடிய வகையில் ஒப்பந்தங்கள் கையெழுத்து. அறுபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்றும் அறிவிப்பு.
அன்புமணி தரப்புக்கு மாம்பழம் சின்னத்தை ஒதுக்கியதை எதிர்த்து ராமதாஸ் தாக்கல் செய்த வழக்கு மூன்று வாரத்திற்குள் பதிலளிக்க தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும். மாநிலங்களவையில் அதிமுக எம்பி தனபால் வலியுறுத்தல். மத வன்முறையை தூண்ட பார்க்கக்கூடிய பாஜகவுக்கு மௌன சாட்சியாக அதிமுக உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. சுயமரியாதை உணர்வில்லாத அதிமுக என்றும் சாடல். தென்பெண்ணையாறு விவகாரத்தில் ஒரு மாதத்தில் தீர்ப்பாயம் அமைக்க ஆணை. கர்நாடக அரசுடனான நீர் பங்கீடு விவகாரத்தில் நடுவர் மன்றம் அமைக்க தமிழ்நாடு அரசு வலியுறுத்திய நிலையில் உச்சநீதிமன்றம் உத்தரவு. தங்கத்தின் விலை சவரனுக்கு ஏழாயிரத்து அறுநூறு ரூபாய் சரிவு. நான்கு நாட்களில் இருபத்தி இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை. தவெக மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் திமுக மீது விஜய் கடும் விமர்சனம். அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு என்று குரல் கூறி கிண்டல்.
திருவள்ளுவர் இருந்திருந்தார்னா இந்த தீய சக்தியை பத்தி என்ன திருக்குறள் எழுதியிருப்பாரு? ஒரு கற்பனையா? அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு. ஒரு கற்பனையா?
அதிமுகவை பெயரை குறிப்பிடாமலேயே விமர்சித்த விஜய் பாஜக தலைமையில் மற்றும் பலர் என்று குறிப்பிட்டு பேச்சு.
திமுக தலைமையில் மற்ற கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம், அடுத்து பாஜக தலைமையில் மற்றும் பலர். என்னப்பா சிரிக்கிறீங்க? உண்மையதானே சொன்னேன்.
தற்போது மேற்கொள்ளப்படுவது கருத்து கணிப்பு அல்ல, கடுப்பு கணிப்பு. வீடு வீடாக சென்றால் அனைத்து வீடுகளிலும் தவெக தான் இருக்கும் என்று விஜய் நம்பிக்கை.
விட்டு வெளியே வா, ஏய் விஜய், விட்டு விட்டு வெளியே வா. பொறுங்க பாஸ், வருவாங்க, முறையா வருவாங்க. ஓட்டு போடுற அன்னைக்கு ஓட்டர் ஐடிய கையில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு விஜயும் ஒவ்வொரு விஜயும் பூத்து பூத்தா காலையிலேயே வந்து நிப்பாங்க பாருங்க.
ஊழலை பற்றி பேசக்கூடிய விஜய் உத்தமரா என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கேள்வி. பாஜகவை பற்றி விமர்சிப்பதை விஜய் விட்டுவிட்டதாகவும் பேட்டி.
நீங்கள் ஊழல்வாதியா இல்லையா? நம்பர் ஒன் விஜய் அவர் உழைக்கிற அந்த சம்பளங்கள் நியாயமானதா, கருப்பு பணமா வெள்ளை பணமா தெரிவிக்கணும். திமுகவும் அண்ணா திமுகவும் ஊழல் கட்சி பேசுறார். ஆனால் எங்களுக்கு பொது எதிரி பிஜேபி என்று பேசியவர் அன்னைக்கு பிஜேபியை குறை சொல்லவில்லை. இது என்ன காரணம்?
தமிழ்நாடு உலகளாவிய சுற்றுலா உச்சி மாநாட்டை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மாமல்லபுரத்தில் நூறு கோடி ரூபாய் மதிப்பில் உட்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்படும் என்றும் அறிவிப்பு.
மாமல்லபுரத்துக்கு வருகிற சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்த சிறப்பு பகுதி மேம்பாட்டு ஆணையம் அமைச்சு அதன் மூலம் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உலக தரத்தில் நவீன சுற்றுலா உட்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்படும்.
முதலமைச்சர் முன்னிலையில் சுற்றுலாத்துறையில் இருபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய் முதலீடு செய்யக்கூடிய வகையில் ஒப்பந்தங்கள் கையெழுத்து. அறுபத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்றும் அறிவிப்பு. அன்புமணி தரப்புக்கு மாம்பழம் சின்னத்தை ஒதுக்கியதை எதிர்த்து ராமதாஸ் தாக்கல் செய்த வழக்கு மூன்று வாரத்திற்குள் பதிலளிக்க தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும். மாநிலங்களவையில் அதிமுக எம்பி தனபால் வலியுறுத்தல். மத வன்முறையை தூண்ட பார்க்கக்கூடிய பாஜகவுக்கு மௌன சாட்சியாக அதிமுக உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. சுயமரியாதை உணர்வில்லாத அதிமுக என்றும் சாடல். தென்பெண்ணையாறு விவகாரத்தில் ஒரு மாதத்தில் தீர்ப்பாயம் அமைக்க ஆணை. கர்நாடக அரசுடனான நீர் பங்கீடு விவகாரத்தில் நடுவர் மன்றம் அமைக்க தமிழ்நாடு அரசு வலியுறுத்திய நிலையில் உச்சநீதிமன்றம் உத்தரவு. தங்கத்தின் விலை சவரனுக்கு ஏழாயிரத்து அறுநூறு ரூபாய் சரிவு. நான்கு நாட்களில் இருபத்தி இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை.